ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 6ஆம் பதிகத்தின் 5ஆம் பாசுரத்தில் இவளை பெறும் பரிசு இவ்வணங்காடுதல் அன்று அந்தோ குவளை தடங்கண்ணும் கோவை செவ்வாயும் பயந்தனள் கவளக்கடா களிறு அட்டபிரான் திருநாமத்தால் தவளப் பொடி கொண்டு நீர் இட்டுமின் தணியுமே என்று பாடுகிறார். தாய்மார்களே, எல்லையற்ற மேன்மை கொண்ட பராங்குச நாயகியாகிய இவளை மீண்டும் அடைய எண்ணுபவர்கள் இப்படிப்பட்ட தாழ்ந்த செயல்கள் மூலமாகவா அடைய முயல்வார்கள்? கீழான தேவதை தன் மீது வந்ததாக அணங்காடுதல் என்று நீங்கள் செய்கிற காரியத்தால் அநியாயமாய் இந்த பெண்ணை இழந்துவிட பார்க்கிறீர்களே. ஐயோ, நாம் இவளை உயிரோடு திரும்ப பெறுவதற்குரிய மார்க்கம் இது இல்லையே. உலகத்திலே ஒரு வியாதிக்கு சரியானதொரு சிகிச்சை செய்தால் படிப்படியாக அந்த வியாதி குணமாக வேணும் அல்லவா? ஆனால் இங்கு இவளுடைய நிலைமையை கண்டீர்களா? குவளை மலர் போல பறந்து விரிந்திருக்கும் கண்களும் கோவை பழம் போல சிவந்திருக்கும் உதடுகளும் தங்களுடைய இயல்பான நிறம் மாறி இவள் பசலை நிறம் அடைந்து விட்டாள். பார்த்தீர்களா? பிராட்டியை ஒத்த இவளுடைய கடைக்கண் பார்வையையும் செங்கனிவாய் ரசத்தையும் தானே எம்பெருமான் தனக்கு உணவாக கொள்கிறான். அதை போய் தடைப்படுத்தி விட்டீர்களே பாவிகள். சரி, அப்படியானால் இவளுக்கான பரிகாரம்தான் என்ன என்று தாய்மார்கள் கேட்க, அதற்கு தோழியானவள் தன்னை கொல்லுமாறு கம்சனால் ஏவி நிறுத்தப்பட்டதும் மதகரமான மருந்துகளை உட்கொண்டு மதம் பெற்றதுமான குவலயாபிட யானையை தொலைத்து அருளின அந்த கண்ணபிரானுடைய திருநாமங்களை சொல்லுங்கள். அது மட்டும் போதாது, ஸ்ரீ வைஷ்ணவர்களின் ஸ்ரீபாத தூளியை, அதாவது பாத துகள்களை கொண்டு வந்து நீங்கள் இவள் மேல் தூவி ரட்சையிடுங்கள், உடனே இவளுடைய நோய் தீர்ந்துவிடும் என்று கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.